சற்று முன் தமிழ் திரையுலகமே பேரதிர்ச்சியில் மூழ்கியுள்ளார்கள். ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சி துயரம் நடந்துள்ளது என்றே சொல்லாங்க கேப்டன் குடும்பத்தில். இதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று தான் சொல்லணும். அப்படி என்ன நடந்தது இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டே இருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு வந்துட்டு தொடருங்க. ஓகே. அண்டு விஜயகாந்த் அவர்கள் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது அவர் வந்துட்டு ரெக்கவர் பண்ணியிருக்கலாங்க. என்னைக்கு அரசியலில் கால் பதிச்சாரோ அவர் உடலை வந்துட்டு கேர் பண் பண்ணுறது கிடையாது. மேலும் பார்த்தீங்கன்னா லைட்டாக ட்ரிங்கும் அடிப்பார், ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார். மேலும் மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கோபக்காரன் அந்த மாதிரி சித்தரிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். நல்ல மனிதருங்க, வெள்ள மனம் உள்ள மச்சான். அண்டு மக்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஒரு நல்லது செஞ்சவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு என்ன சொல்றதுங்க, காமராஜர், எம்ஜிஆர் அந்த இடத்துக்கு இவரை ஒப்பிடலாங்க. எளிமையானவர், எதையுமே தான் வச்சுக்கிறணும் அப்படின்னு நினைக்க மாட்டாருங்க. நல்ல மனிதர். அப்பேற்பட்ட மனிதரையே வந்துட்டு சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார்கள் என்றே சொல்லாங்க ஆளுமை கட்சிகள். பட் அதுவே அவருக்கு மிகப்பெரிய டிப்ரெஷன். அவர் கடைசியில் கூட நல்லா இருந்தப்ப அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், தமிழக மக்களை நம்பினேன், எனக்கு வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு வெளிப்படையாகவே பேசியிருந்தாரு. ஏன்னா நல்லது பண்ணுவாருங்க. அவருக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒன்று என்னன்னா நல்லது நல்லது நல்லதுதான். ஓகே. இந்த சூழல்ல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது அவங்க குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய பேர் அதிர்ச்சியாக இடி இறங்கியது என்றே சொல்லலாம். விஜயகாந்த் அவர்களை ரெக்கவர் பண்ணியிருக்கலாம். த்ரோட் கேன்சர் இருந்திருக்குங்க. அதை இவங்க வந்துட்டு மெத்தனமாக விட்டாங்க. விஜயகாந்துமே அசால்ட்டாக விட்டாரு, ஏ பார்த்துக்கலாம் யா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் மேலும் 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 அடிக்க போய் அந்த கேன்சர் பெரிய லெவலில் ஆக போய் தாங்க கடைசியில தான் இவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அந்த கட்டியை அகற்ற போய் அது மூளை நரம்பை தாக்கி மனுஷன் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எதிர்கட்சிகளோட சூழ்ச்சி என்றே சொல்லலாம். விஜயகாந்தை வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துல வந்துட்டு வீழ்த்திட்டாங்க. நல்ல மனிதருங்க, கம்பீரமான குரல். அவரோட கடைசி ஆசை என்னன்னா, எனக்கு அப்புறம் என் பசங்க இருக்கானுங்க, அவனுங்க இந்த கட்சியை வந்துட்டு வழி நடத்துவானுங்க, ரெண்டு சிங்கங்களை பெற்று வச்சிருக்கேன், மக்கள் அதெல்லாம் பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. மேலும் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நம்ம போகணும், அதுதாங்க அவரோட கடைசி கனவு. ஒரு மிகப்பெரிய வீடு கட்டி கொண்டிருந்தார். இன்னுமே வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. பாதிலேயே அந்த ஒர்க் வந்துட்டு சடவுன்ல இருக்குங்க. காரணம் என்னன்னா, விஜயகாந்த் சம்பாரிச்சதை பூரா மக்களுக்கு தான் செஞ்சிருக்காரே தவிர அவருக்காண்டி எதுவுமே செஞ்சது கிடையாதுங்க. அவர் தங்கியிருக்கிற வீடை போய் பாருங்க, ஆடம்பரம் அப்படி இப்படியெல்லாம் இருக்காது. சும்மா எளிமையா இருக்குங்க. எளிமையா இருக்கும். தரையில உட்காந்து தான் சாப்பிடுவாரு. அவங்க ஃபேமிலியே அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குணம் கொண்டவர். இப்போ அவங்க குடும்பத்தில் வந்துட்டு இன்னொரு துயரம் நடந்திருக்கு. ஏன்னா ஒரு நோயாளி பக்கத்துல நீண்ட நாட்கள் வந்துட்டு சர்வைவர் பண்ணியிருக்காங்க அவங்க ஃபேமிலியே. அவங்க மூத்த மகன்ல இருந்து, மனைவியில இருந்து, இளைய மகன்ல இருந்து எல் இவங்க தான் வந்துட்டு மருத்துவமனை கொண்டு போறது, அப்பாவை டெய்லி பார்த்துக்கிறது, அப்பாவுக்கு ஊட்டி விடுறது எல்லாமே பசங்க தாங்க. அதனாலதான் அவங்க அப்பா போட்டோவை பார்த்தாலே பசங்க வந்துட்டு அழுதிடுவாங்க. குறிப்பா பிரபாகரன் இருக்கார் இல்லையா, அவர் அழுதிடுவாருங்க. அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. கடைசி வரை அப்பா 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 தான் எல்லாமே வைங்களேன். ஓகே. விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறம் அவர் ஒரு கொள்கையை எடுத்தாருங்க. இனிமே நம்ம திருமணம் பண்ணக்கூடாது, நம்ம அப்பாவோட கனவு என்ன, இந்த திமு தேமுதிகவை பெரிய கட்சியாக கொண்டு வரணும், நம்ம அம்மா வந்துட்டு முதலமைச்சர் ஆகணும், நம்ம அரசியலில் வந்துட்டு பெரிய பதவிக்கு வரணும், கடுமையாக உழைச்சாருங்க. அதாவது விஜயகாந்தோட மூத்த மகன். ஆனால் இவருக்கு எங்கே ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னா, இவருக்கு பிடிச்சது வந்துட்டு சினிமா துறை தாங்க. அப்பா மாதிரி பெரிய ஆள் ஆகணும், ஆல்பம் சாங்லாம் பண்ணியிருக்காரு. என் உயிர் தோழா அந்த சாங்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சிறப்பாக பண்ணியிருப்பாருங்க. தம்பியை விட இன்டெலிஜென்ட். ஓகே, இவரை சினிமா துறையிலேயே மேம்படுத்தியிருந்தா பெரிய ஆளாக வந்திருக்கலாம், உதயநிதி மாதிரி வந்திருக்கலாம். ஆனால் வந்துட்டு சின்ன வயசுலேயே அரசியலுக்குள்ளே புகுந்ததுனால, ஏன்னா இவங்க அப்பா ஹெல்த்தும் அந்த மாதிரி இருந்ததுங்க. அதனால இவரோட சூழல் இடையில இடையில வர்ற மாதிரி அமைஞ்சு போச்சு. தன்னோட ஆசை பசைகள்லாம் விட்டார். அதுக்கப்புறம் இடையில வந்துட்டு திருமணம் ஏற்பாடு நடந்துச்சுங்க. என்கேஜ்மெண்ட் வேற போய் என்கேஜ்மெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட கல்யாணம் வந்துட்டு கேன்சல் ஆச்சு என்பது குறிப்பிடத்தக்கது. ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டாரு. இனிமே நம்ம அப்பாவோட இலக்கு என்ன, இந்த தேமுதிக கட்சியை பெரிய லெவலில் வளர்க்கணும். அந்த இலக்கை செட் பண்ணி கடுமையாக பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போது அவரை நீங்கள் சமீபத்தில் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், ஒரு நாலு ஐந்து மாதமாக அவரை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. பிரபாகரன், அதாவது கேப்டன் மகன், மூத்த மகனை வந்துட்டு நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. களத்தில் வந்துட்டு கரண்ட் அப்டேட்ல இருக்கிறது யாருன்னா பிரேமலதா அவர்களும் பிரேமலதா அவர்கள் தம்பி அவர்கள் இருந்தாங்க. அவங்க இளைய மகன் வந்துட்டு சண்முக பாண்டியன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி, கேப்டன் பிரபாகரனுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது தான் சற்று முன் வலைதளங்களில் ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளதுங்க. அதாவது கேப்டனோட டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி அப்பா விட்டு பிரியவே மாட்டாராமா. கடைசி இறுதி மூச்சு இருக்கிறவரை அப்பா விட்டு பிரியவே மாட்டாராமா. அப்பாவுக்கு ஊட்டி விடுறது, மெடிசன் எடுத்து கொடுக்கறது, ஹாஸ்பிட்டலில் விடிய விடிய இருக்கிறது எல்லாமே வந்துட்டு இவர் தாங்க, கேப்டன் பிரபாகரன் தான். அதாவது பிரபாகரன் விஜயகாந்தோட மூத்த மகன். அவருக்குமே பார்த்தீங்கன்னா அதாவது லைட்டாக ஆரம்ப ஸ்டேஜ் வந்துட்டு கேன்சர் ஏற்பட்டிருக்குங்க. அவருக்குமே இந்த த்ரோட்டில் எங்கேயோ கேன்சர் ஏற்பட்டிருக்கிறதா வலைதளங்களில் ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளது. இதை ஆரம்பத்திலேயே வந்துட்டு ரெக்கவர் பண்ணலைன்னா விஜயகாந்த் நிலைமை இவருக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாமா. இந்த சூழல்ல அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அவங்க ஃபேமிலியே. அதுவும் இவர் வந்துட்டு இனிமேல் பொது பிரச்சாரத்துக்கு வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணார்னா இவருக்கு வந்துட்டு ஒரு இரண்டு மூணு வருடம் வந்துட்டு ஓய்வு தேவை. இல்லை என்றால் விஜயகாந்த் சூழல் ஏற்படும். ஏன்னா பரம்பரை பரம்பரையாக ஒரு நோய் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு அப்பாவுடைய இருந்ததுனால அந்த நோய் தொற்று வந்துட்டு இவருக்கு பாஸ் ஆயிருக்குங்க. பிரபாகரன் அவருக்கு அதிர்ச்சியா இருக்காரு, கண்ணீர்ல மூழ்கி இருக்காங்க. அவங்க குடும்பமே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா என்ன சொல்றது, தேமி தேமி அழுதியிருக்காங்க. ஆனால் அரசியல் அரசியல் பொது வாழ்க்கையில வந்ததுக்கப்புறம் அதை வெளிப்படுத்தக்கூடாது இல்லையா? அவங்க இன்ன வரை அந்த வலியெல்லாம் மறைத்து கொண்டு தான் மக்கள் மக்கள் முன்னாடி வந்துட்டு சிரிச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் என்னன்னா, இவங்கனால இனி பெரிய கட்சியா வளர முடியாது, ஜெயிக்க முடியாது. டிவிகே பெரிய கட்சி, அதாவது விஜய் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட் பண்ணி கூட்டணியோடு இணைந்து இவங்க ஜெயிச்சாங்கன்னா வந்துட்டு இவங்க கட்சி பெரிய ஆளா வ வளர முடியும். தான்றோடித்தனமா, அதாவது தனியாக தான் நான் வந்துட்டு புஷ் பண்ணுவேன், டிஎம்கே கூட கூட்டணி சேருவேன், அந்த மாதிரி சேர்ந்தாங்கன்னா இவங்களோட கெரியர் வந்துட்டு பின்னாடி பார்க்க தான் வாய்ப்பு இருக்குது. அதாவது கேப்டனோட ஆசை நிறைவேறாமல் போய்விடும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே நண்பர்களே, இந்த சூழல்ல தான் அவர் மேல்நாட்டில் வந்துட்டு மிக விரைவாக, அதாவது தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வருகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி உள்ளதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அவரோட வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. புற்றுநோய் ஏற்பட்டால் உடம்பு வந்துட்டு குறையும்னு சொல்லுவாங்க. இவர் உட உடல்நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. இதெல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சுதான் மேல்நாட்டில், அதாவது அமெரிக்காவில் கேப்டன் பிரபாகரன், அதாவது பிரபா பிரபாகரன் வந்துட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் வலைதளங்களில் ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளதுங்க. அதனால தான் அவரை ஒரு ரெண்டு மூணு நாலு மாசமா வந்துட்டு நீங்கள் கட்சி பொது மீட்டிங்லேயோ பிரச்சாரத்திலேயோ எங்கேயுமே வந்துட்டு பார்த்துருக்க முடியாது. அதற்கு காரணம் சுற்று வட்டார நண்பர்களிடம் விசாரிக்கும் போது அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை, அதாவது ஆரம்ப ஸ்டேஜ் கேன்சர் வந்துட்டு ஏற்பட்டிருக்கிறதாமா. இந்த சூழல்ல மேல்நாட்டு சிகிச்சையில் வந்துட்டு தீவிர சிகிச்சையில் இருக்கிறார் என்றும் வலைதளங்களில் சில செய்திகள் வெளியாகி உள்ளதுங்க. இதை சீக்கிரட்டாக வைத்துள்ளார்கள் என்றும் வலைதளங்களில் செய்தி வெளியாகி உள்ளது. பெரிய பெரிய நடிகர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா அவரை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. பெரிய பெரிய நடிகர்களும் வந்துட்டு உதவியும் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா எல்லாத்தையுமே இழந்துட்டு போயிட்டாருங்க இந்த மனுஷன். அதனால தான் அவர் ஆசை ஆசையா நினைச்ச வீடை கூட கேப்டனால கட்ட முடியல. அப்படியே பாதியிலேயே நிற்கிதுன்னு வைங்களேன். அவங்க குடும்பமே வருமான ரீதியாக வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காங்க. அந்த வீடே வந்துட்டு ஜப்திக்கு போதாமா, அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு வந்திருக்காங்க. பாருங்க, நல்ல மனுஷன் எல்லாத்தையுமே வந்துட்டு மக்களுக்கு செஞ்சுட்டு போயிருக்காரு. நல்லவனை தான் ஆண்டவன் சோதிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க குடும்பத்துல வந்துட்டு விஜயகாந்துக்கு என்ன நோய் ஏற்பட்டதோ அதே தொற்று நோய் வந்துட்டு மூத்த மகனுக்கும் ஏற்பட்டதான் தற்போது தமிழ் திரையுலகில் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது என்றே சொல்லாங்க. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானா வளரும்னு சொல்லுவாங்க. ஊராருக்காகவே வாழ்ந்தவருங்க விஜயகாந்த் அவர்கள். இந்த சூழல்ல அவங்க மகன் நல்லபடியாக மீண்டு வரணும். விஜயகாந்தோட கடைசி ரெண்டு ஆசை, தன்னோட பையனோட கல்யாணத்தை பார்த்து வைக்கணும், தன்னோட பையன் தேமுதிகவை பெரிய வளர்ச்சியாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாரு. அந்த ரெண்டுமே வந்துட்டு நடக்கணும். அண்டு பிரபாகரன் வந்துட்டு மீண்டு வந்து கேப்டனோட ஆசையை நிறைவேற்ற வேண்டும். நாம் அனைவருமே அவருக்காக ஆண்டவனை வந்துட்டு ப்ரே பண்ணிக்கலாங்க. என்ன சொல்றதுங்க, சின்ன பையங்க முப்பது வயசுக்குள்ள தாங்க இருக்கும் பிரபாகரனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு.